நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம், ஓவர் ஒர்க் பண்ணுறது குளோரிஃபை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பணியாளர் தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக அங்கேயே இருப்பார், ஆஃபீஸே கதின்னு கிடப்பார். இப்போ அந்த மாதிரி ஓவர் ஒர்க்கிங் அப்படிங்கிறது சில இடங்களில், சொல்லப்போனால் பல இடங்களில் அவர் தான் உழைக்கிறாரு, அவர் தான் தூக்கி தாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத நீங்கள் கவனிச்சிருக்கலாம். ஸோ இந்த ஓவர் ஒர்க்கிங் அப்படிங்கிறது ஒரு பேட்ஜ் ஆஃப் ஹானரா அப்படின்னு பார்த்தீங்களா? இல்லை. Actually it's not sign of efficiency. இது வந்து it will lead to burn out. ஒரு வாரத்தில் 50 மணி நேரத்துக்கு அப்புறமாகவே ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிறது குறைஞ்சிருது அப்படின்னு சொல்றாங்க. 50 மணி நேரத்துக்கு நீங்கள் அதிகமாக எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் அதனால பெரிய பலன்லாம் ஒன்றும் இல்லை. People are made to believe that over working is like working better அப்படின்ட்டு, ரொம்ப நேரம் வேலை பார்த்தா நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வளர்க்கப்பட்டிருக்கிறோம். இன்னொன்று ஜாப் செக்யூரிட்டி. ரொம்ப நேரம் நம்ம ஒர்க் பண்ணலன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க, அது ஒரு முக்கியமான உளவியல் காரணம். இன்னொன்று, சம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா they reward long hours. ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து they will price employees. நீங்கள் ஆக்சுவலாக ஓவர் ஒர்க் பண்ணுறதுனால உங்களுடைய உடல் அதனால அதிக பளுவால் கிட்டத்தட்ட அது வந்து என்ன அப்படின்னா செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் தான். Over working is equal to self destruction. நம்மளை நாமே என்ன பண்ணிக்கிறோம், டிஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் சயின்ஸ் சொல்லுது. இதனால என்ன ஏற்படும்? ஒன்று, உங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படுது. முக்கியமாக ரிலேஷன்ஷிப்ஸ்னு சொல்லக்கூடிய குடும்ப உறுப்பினருடைய நேரத்தை நீங்கள் சரியாக செலவிட முடியாத மாதிரி போயிடும். கணவனோ மனைவியோ குழந்தையோ அதை கவனிக்க முடியாத மாதிரி போயிடும். இதனால வந்து உறவுகளில் சிக்கல் ஏற்படும். அதனால எப்பவுமே ஒரு வேலையை வந்து we should value the outcome. Outcome தான் நம்ம பார்க்கணுமே தவிர எத்தனை மணி நேரம் வேலை பார்த்தோம் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. வித்தின் ஒர்க்கிங் ஹவர்ல அந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணி ஆன் டைம்ல நம்ம வீட்டுக்கு போகிறது மிக மிக முக்கியம். அப்பதான் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஓவர் ஒர்க்கிங் அப்படிங்கிறது அவசியமான பண்ணலாம். ஒரு எக்ஸம்ஷனா நீங்க கூடுதலாக ஒரு வேலை வந்திருக்கு, அதை முடிச்சு கொடுத்துட்டு போவோம் அப்படின்னா ஓகே. எப்பவுமே ஓவர் ஒர்க்கிங் பண்றது அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத உடல்நலத்தை பாதிக்கக்கூடிய, அதே நேரத்தில் பணி சூழல் அந்த டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சரை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதனால எப்பவுமே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், உங்களுடைய பணி நீங்கள் அந்த இடத்துல இருந்தாலும் இல்லாட்டாலும் பதிலீடு செய்யப்படும். நீங்க எல்லாம் இன்னொருத்தங்க, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. அதனால நம்ம மட்டும் தான் அங்க இருக்கிறோம், நம்ம மட்டும் தான் அந்த இடத்துல வேலை பார்க்குறோம், நம்மளால தான் ஓடுதுங்கிற மைண்ட் செட் இருந்தா அது வந்து முழுக்க முழுக்க தவறானது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்போவாவது நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஒர்க்கிங் லேட் வந்து ஒரு எக்ஸம்ஷனாக எடுத்துக்கலாமே தவிர அது நாமா இருக்கக்கூடாது. நாம்னா அது எப்பவுமே அது விதியாக மாறிடக்கூடாது. அதனால நீங்க அந்த இடத்துல எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க, ஆனால் உங்க குடும்பம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உடல்நலம் இதை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வேலையும் பார்க்கணும், நம்மளுடைய உடல்நலத்தையும் பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கணும். இதுதான் ஒரு சரியான அப்ரோச்சா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா சைக்காலஜிஸ்டும் இதுதான் சொல்றாங்க.